ரொம்ப சைலன்ட் ஆயிருக்கு யாரோ வீட்ல இல்லையா ஜூலி ஜூலிமா வாட் மம்மி நான் ரொம்ப பிஸியா இருக்கறேன் ايه என்ன கூப்பிடுறீங்க காலையிலே என்ன பிஸிடி உனக்கு ம் சரி சொல்ல மார்னிங் பிரேக்பாஸ்டுக்கு உனக்கு என்ன வேணும் எனக்கு ஒன்னு வேணாம் ஐ அம் not hungry okay என்ன சொல்ல ஓகே கூவப்பறாதங்க எனக்கு பேன்கேக் வேணும் வித் ஹனி ரொஸ் சமைச்சி ட்ரிகோ ஆமாங்க என்னாச்சு? எனக்கு ஹாஃப் பாயில் போடு தரியா? ஆ ஒரு நிமிஷம். நாற்று கொல்லி முட்டலையா? ஆமாம். ஒண்ணே போதும் என்ன ஒண்ணு வேணுமா? இல்ல இல்ல போதும். சிங்கப்பூர் வீடு வீட தரந்தருக்கு ஒருவேளை வந்திருப்பாங்களா இருக்குமோ ஆமா கார் வெளியேதான் எனக்கு அப்ப இன்னைக்கு நல்லா பூ வாங்குவாங்க பூ வேணுமா பூ என்னங்க பூ வந்திருக்குதா ஆமா பூ தான் கொண்டு வந்திருக்காங்க வேணுமோ ஆமா எனக்கு வேணும் அவங்களே நிக்க சொல்றீங்களா ம் ஆ அக்கா நில்லுங்க அக்கா உங்களுக்காக தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் சிங்கப்பூர்ல நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் பூ எல்லாமே எனக்கு தெரியுமா அதான் நான் உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து ரொம்ப நேரமா இருக்கேன் பூ எவ்வளவு வேணும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு எனக்கு கொஞ்சம் அதிகமா தான் வேணும் நினைக்கிறேன் அப்படியா அப்ப எல்லா பூவும் வாங்கிக்க ஒரு நிமிஷம் அதெல்லாம் சொல்ல மாட்டேக்கடா இருக்கு விட்டு ஆ அக்கா எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே தாரீங்களா சரிம்மா ஒரு அஞ்சு மூலம் தரட்டா ஒரு மூலம் ஐம்பது ரூபா பத்து மூலம் தாங்க அண்ணா கொண்டு போ கூகுள் பே இருக்குதா ஆமா இருக்குமா ரோஸ் ஹாஃப் பைல் கொண்டு வா எவ்வளவு நேரமா டைனிங் ரூம்ல வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் என்னங்க நான் 10 மூலம் பூ வாங்கி இருக்கேன் 10 மூலமா எதுக்கு ஃபங்க்ஷன் வீடியோ எதுவும் வரலையே அவ்வளோ போய் யார் வைக்க போறா ஹையோ நம்ம வீட்ல தான் ஜெசிகா ஜூலி நா மூணு பேர் இருக்கறோம்ல ஆளுக்கு ஒரு மூணு மொள வச்சா கூட கரெக்டா தான் இருக்கும் ஐயோ உன்ன என்ன சொல்லணும்னு தெரியல சரி ஹாஃப் பைல் கொண்டு வா ஜூலி சாப்பிடு வா வாவ் எல்லா பார்பிஸ் என்ன கியூட்டா இருக்காங்க என்னால ஏ இவ்ளோ கியூட்டா இருக்க முடியல ஜூலி என்னடி பண்ணிட்டு இருக்கிற ஒன்னு சாப்பிட வாங்க சொல்லி மம்மி ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் ஆ நீ சாப்பிட வர மாட்டியா ஐயோ மம்மி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க நான் இப்போ வந்து பார்பி புக்கே படிக்க போறேன் எப்பவுமே பார்பி பார்பின்னு இருக்காத சரியா வா பேன் சாப்பிடு அதே மாதிரி நீ பாடணும்ல இப்ப பாடுவேன் நல்லா கேள்

Meow. <laughs> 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 சரி நம்ம வேற பாடு போம்மா அழாத ஐயோ என்னாச்சு சொல்லினா ஓ அழாத மாதிரியே பாட்டு பாடிட்டீங்க நானு நிஜமா அழ விட்டுட்டீங்க நினைச்சிட்டேன் சரி சரி மௌலிமா தங்கை கிட்ட நான் இப்போ வரேன் என்ன கொஞ்சம் சாப்பிடு இல்லங்க போதும் வயிறு ஃபுல் ஆயிடு லைட்ல அப்படியே இருக்கு பாரு நீ ஒழுங்காவே சாப்பிடல அத மூடி வச்சிருங்கங்க நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடுறேன் மறந்து போக மாட்டால ஐயோ இல்ல நான் மறக்க மாட்டேன் கிறிஸ்டோபர் ஜெசிகா சாப்பிடறாளடா கொஞ்சம் தான் மம்மி சாப்பிட்டுகா ஜெசிகா உனக்கு இது பிடிக்கல அம்மா வேணாம் தோசை சுட்டு தரட்டா பூரி வேணுமா இல்லடா ஒண்ணு வேண்டாம் எனக்கு உண்மையிலேயே வயிறு ஃபுல்லா இருக்கு மார்னிங் ஆரஞ்சு ஜூஸ் பிடிச்சேன் மாமா போட்டு தந்தாங்க அப்படியா சரிடா அப்போ உனக்கு பசிக்கும் போது அத்தை சொல்லு நான் கொஞ்சம் சூடு பண்ணி ஆ ஓகே அத்தை உனக்கு பூ வாங்கி வச்சிருக்க தெரியுமா நீ ஒரு நாலு மூலம் பூ நாலு நாலுமா எனக்கு அவ்வளோ முடி கூட இல்லையே நான் ரெண்டு நாளாக வைக்கிறேன்

ஜெசிகா உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அத்த ஐயோ இருடா தலையில பூ பூ அப்புறம் ஈவினிங் காலையில எல்லாரையும் சாப்பிட வாங்க வாங்கன்னு கூட்டிருக்குவேன்யோ ஜூலி சாப்பிட வந்தாலும் தெரியலையே

மூணும் கொண்டு வாங்க டே கிறிஸ்டோபர் நீ ஜிம் போறியா இல்ல ஏன் கேக்க அதுவா எல்லாமே வாங்கி சாப்பிடுற அடங்க கேட்டே சாரி நான் இப்போ ஜெசிகாanni கூட ப்ளைட் போறேன் நோ ஜூலிம்மா ஜெசிகanni கொஞ்சம் நேரோ ரெஸ்ட் எடுக்கட நேத்து நைட் ஃபுல்ல ப்ளைட் பண்ணல போதேன் என்ன அப்புறம் ப்ளைட் பண்ண எனக்கு ரொம்ப போர் அடிக்கு டாடி நான் வாசுகி வீட்டுக்கு போயி வரட்டாம் இப்போ கொஞ்ச நேரத்துல நல்ல மழை பெய்யுமா ஒழுங்கா வீட்டுல இரு வீட்டுல இருமா சரியா ஆமா நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போனாதான் சரியா இருக்கும் வளகாப்புக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு நாங்க ஷாப்பிங் போறோமா ஜாலி